எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் நம்ம லவ்லி ஃபேஷன்ல இருந்து பேசுறேன். நம்ம கடை மதுரை வில்லாபுரத்துல இருக்கு. வில்லாபுரம் வெற்றி தேட்டர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வெற்றி தேட்டருக்கு அடுத்து வந்து கஸ்தூரி பேக்கரி, பழைய கஸ்தூரி பேக்கரி, புது கஸ்தூரி பேக்கரி யாரும் போயிட வேணாம். பழைய கஸ்தூரி பேக்கரில இருந்து ஒட்டி உள்ள வந்தோம்னா 10வது கடை நம்ம கடை லவ்லி ஃபேஷன் கடை. குட்லக் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கும். நம்ம கடை திறந்து 100 நாளை கடந்து போயிட்டு இருக்கு. இன்னுமே விஷஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறோம். அக்காவா இருக்கட்டும், தங்கச்சியா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், எல்லாருமே ஃபோன் பண்ணிட்டு என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க, ஃப்ரீயா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு பேசுறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன ட்ரெஸ்ஸஸ் வேணுது, இருக்கா இல்லையா, எனக்கு அடுத்து எடுத்து அதுக்கு அடுத்து எடுத்துக்கூடியா அப்படின்ற ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாயிருச்சு. ஒரு கொஞ்ச நாள்ல இந்த உறவை வளர்த்து கொடுத்தவங்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி சொல்லிக்கிறோம். இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி தான். பார்க்கவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு 100 110 நாள் ஆன அந்த சின்ன கடையில இவ்வளவு ஒரு நாங்க ஒரு பேர் சொன்னா வெளியில தெரியற அளவுக்கு இருக்கும். எல்லாருமே சொல்ற காரணம் இந்த ரேஞ்சுக்கு இந்த துணி குவாலிட்டி யாராலுமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எங்களுக்கு வந்து லாபம் கம்மியா கிடைச்சா போதும். ஆனா எனக்கு வந்து எப்பயுமே இந்த ட்ரெஸ் சேல்ஸ் ஆகணும். எங்ககிட்ட எங்களுக்கு கிடைக்கிற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கைக்கு வந்து சேரணும். நான் இன்னொருத்தர் ஒரு கைக்கு கொடுத்து அதில் அவங்க ஒரு 50 ரூபா கூட வச்சு உங்களுக்கு கொடுக்க வேணாம். ஏற்றிருந்து கிடைக்கிற ஒரு 50 ரூபா கம்மியான கலெக்ஷன்ஸ் அது உங்களுக்கு நேரடியாக வந்து கிடைக்கணும். அதனாலதான் நாங்கள் ஹோல்சேல் கூட அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. நீங்க கேட்கறதுல உங்களுக்கே நாங்கள் மெயினாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நீங்க ஆல்ரெடி எதிர்பார்த்துட்டு இருந்த பொங்கல் கலெக்ஷன்ஸ் 100 டேஸ்க்கு போட்டிருந்த கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே நிறைய கேட்டிருந்தாங்க. இது வரைக்கும் கடையில போடாத ஒரு புது கலெக்ஷன்ஸ் காமிச்சிருந்தீங்கன்னு சொல்லி எல்லாருமே நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே திரும்ப பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். சேம் கிடையாது, ஒரு சில டிசைன்ஸ் அந்த மாதிரி சேம் ரிப்பீட்டட் ஆர்டர் எடுத்திருக்கோம். மற்ற எல்லாமே வந்து திரும்ப பொங்கல் கலெக்ஷன்ஸ் சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ நீங்க ஆர்டர் பண்ற எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு சாட்டர்டேக்குள்ள உங்க கைக்கு கண்டிப்பா வந்துடும். இன்னைக்கு வந்து புதன்கிழமை மார்னிங் வீடியோ அப்லோட் பண்ணுவாங்க. புதன் ஆர்டர் எடுத்து நாங்கள் வியாழக்கிழமை கொரியர் வந்து கொடுத்துருவோம். கொடுத்துட்டு உங்களுக்கு வெள்ளி சனி கண்டிப்பான முறையில் சாட்டர்டேக்குள்ள உங்களுக்கு வந்து கொரியர் கையில கிடைச்சிரும். ஸோ பொங்கல் செலிப்ரேட் எல்லாரும் பண்றவங்க எல்லாருக்குமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்தாச்சு. யாரும் மிஸ் பண்ணிட வேணாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மகிட்ட வந்து சிஓடி கிடையாது. ஆர்டர் பிளேஸ் பண்றதும் தெரியும் இல்லையா? வாட்ஸ்அப் வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நமக்கு அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டு நீங்க நார்மல் கால் பண்ணுங்க. வாட்ஸ்அப் கால் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க, பண்ண வேணாம். ஏன்னா மெசேஜ் ரிப்ளை பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, காலை கட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ கஷ்டமா இருக்கு. நீங்க வந்து வாட்ஸ்அப் கால் பண்ண வேணாம், நார்மல் கால் பண்ணுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு நான் ஃபோன் எடுக்கலாம். ஒரு ஹாஃப் அன் அவர் கூட விட்டுட்டு நீங்க அதுக்கப்புறம் கால் பண்ணுங்க, நாங்க எடுத்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். நம்ம வந்து 100 டேஸ்க்கு 2 டேஸ் மட்டும் ஆஃபர் போட்டிருந்தோம். வந்து ஃப்ரைடே சாட்டர்டே 2 நாளைக்கு மட்டும் நான் என்ன ரேட் சொல்லியிருக்கேனோ அதுல இருந்து 50 ருபீஸ் கம்மின்னு சொல்லியிருந்தோம். ஸோ வந்து அது வந்து 100 டேஸ் கொடுத்த ஆஃபர் முடிஞ்சிருச்சு. இப்பயும் பொங்கலுக்கு ஆஃபர் கொடுக்கணும் இல்லையா? ஸோ இதுலயுமே நான் என்ன ரேட் சொல்றேன்னா அதுல இருந்து 50 ருபீஸ் நீங்க ஆட்டோமேட்டிக்காவே கம்மி பண்ணி சொல்லிக்கலாம். நானே மறந்து ரேட்டை கூட சொல்லிட்டா கூட அக்கா நீங்க வீடியோல இந்த ரேட் சொன்னீங்கன்னு சொல்லி கூட நீங்க என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம என்ன ரேட் சொல்ல போறோமோ அதுல இருந்து 50 ருபீஸ் இந்த ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கும் அது 50 ருபீஸ் வந்து கம்மி தான். இந்த லிமிடெட் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும், இந்த ட்ரெஸ் ஸ்டாக் இருக்கிற வரைக்குமே நாங்கள் 50 ருபீஸ் கம்மி பண்ணி கொடுக்க போறோம். இன்னைக்கு கிழமை வந்து புதன், வியாழன், வெள்ளி, சனி 4 நாளைக்குமே நீங்க ஆர்டர் கொடுக்கலாம், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும். ஆனா வந்து நீங்க நாளைக்கே ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பொங்கலுக்குள்ள கைக்கு கிடைச்சிருக்கும். அதுக்கடுத்து ஒரு நாள் 2 நாள் டிலே பண்ணி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் ஆர்டர் எடுத்துக்குவேன். பட் பொங்கல் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து கை கிடைக்கும். 2 டேஸ் 3 டேஸ் வந்து சேர்ந்த மணிக்கு வந்து கொரியர் ஆஃபீஸ்க்கு லீவ் கொடுத்துருவாங்க. அதனால தான் வந்து முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இப்போ நம்ம என்னென்ன ரேஞ்சில் பார்க்க போறோம்னா மினிமம் வந்து 500ல இருந்து 800 வரைக்குமே கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ வந்து வாங்க என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம்.
இது வந்து ஆலியா கட். ஆலியா கட்ல எவ்வளவு லாங் லென்த் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. உள்ள கொடுத்துருக்க டிசைன்ஸ் எல்லாமே வந்து பிரிண்ட் கிடையாது, துணியிலே வர டாட் டாட் வர டிசைன்ஸ் தான். ஒரு சின்ன டாட், அது பக்கம் பெரிய டாட்டே வந்து ஒரு டிசைன்ஸ் பண்ணி டைமண்ட் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இந்த கர்வ் ஃபுல்லுமே நல்ல ஒரு பிங்க் வாடாமல்லி பிங்க் கலர்ல எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வந்திருக்கும். சைட் not உண்டு. அதே எம்ப்ராய்டரி டிசைன் வந்து ரெண்டு பக்கம் கைக்கும் மேட்ச் பண்ணியிருப்பாங்க. இதுல வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை காமிச்சிடுறேன். நல்ல அழகான ஒரு navy blue colour, same length. அதுக்கு அடுத்து வந்து ஒரு நவாப்பழ கலர், நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர், தீப்பெட்டி கலர்னு கூட சொல்லலாம். மூணு கலருமே அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் 600 மட்டும். சைஸ் வந்து XL XXL ரெண்டு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. சாரி, இது வந்து வெறும் எக்ஸ்எல்ல மட்டும் அவைலபிள் இருக்கு. எம் எல் XXL மூணு சைஸ்லயும் இல்லை, வெறும் எக்ஸ்எல்ல மட்டும் அவைலபிள் இருக்கு. மூணு கலர்ஸ் இருக்கு. ரேட் வந்து வெறும் 600 மட்டும். கம்மி பண்ணிக்கலாம், 550. ஸோ ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். நெக்ஸ்ட் ஒரு ஆலியா கட் பார்ப்போம். இதுவுமே செம்மையா இருந்தது மெட்டீரியல். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் இருந்துச்சுங்க. போனது ரெண்டு கலர் காமிச்சிருந்த வீடியோல எல்லாமே ரிப்பீட் ஆர்டர் கேட்டனால திரும்ப நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு ஒயிட்ல உள்ள ஃபுல்லுமே ஒரு பிங்க் பிளஸ் வந்து ஆலிவ் கிரீன்ல பூவும் செடியும் வர மாதிரியான ஒரு கலரு. அதுக்கு மேல வந்து கோட் வந்து செப்பரேட்டா கலட்டுறது கிடையாது, கோட் அட்டாச்சாவே இருக்கும். இதுக்கு அந்த நாட் மட்டும் நம்ம ஜிக்ஸாக் டிசைன்ல பண்ணியிருப்பாங்க. இதோட ரேட்டுமே வந்து வெறும் 600 தான். இதுல வந்து M to XXL நாலு சைஸ் அவைலபிள் இருக்கு. நான் சொல்ற ரேட் வந்து 600. இதுல நீங்க 50 கம்மி பண்ணிக்கலாம், 550. யாரும் ஆஃபரை மிஸ் பண்ணிட வேணாம். இது செம்ம டிசைனா இருக்குங்க. இது வந்து ஷிஃபான் மெட்டீரியலு, ரொம்ப அழகா இருக்கு. இந்த கட்டிங் செம்மையா பண்ணிருக்காங்க, யூனிஃபார்மா இருக்கு. மேல கொடுத்துருக்க டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஆயில் பிரிண்டிங் மாதிரி. இது வாஷபிளுக்கும் போகாத, துணியிலே வர பிரிண்டிங் தான். இதை சுத்தி அழகான ஒரு அவுட்லேயர் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. கையும் சேம் டிசைன், வித்தவுட் வந்து வித் லைனிங்கோட வந்திருக்கு. டாப் டு எட்ஜ் வரைக்கும். ஸ்லீவுக்கு மட்டும் லைனிங் கிடையாது, மற்றபடி A to Z கேல் மேல இருந்து கீழே வரைக்கும். லென்த் வந்து 50-51 இன்ச்சஸ் தாராளமா இருக்கும். இதுலையுமே வந்து M to XXL நாலு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் 700. இதுல நீங்க 50 கம்மி பண்ணிக்கலாம், வெறும் 650 தான். இதுல இன்னொரு கலர்ஸ் இருக்கு, காமிச்சிடுறேன். இது கிரீன். அடுத்து வந்து அழகான ஒரு நேவி ப்ளூ. ஃபேப்ரிக் உண்மையிலேயே சூப்பரா இருக்குங்க. நம்ம வந்து மிஷின் வாஷ்க்கும் பயப்பட வேண்டியதில்லை, ஹேண்ட் வாஷ்க்கும் பயப்பட வேண்டியதில்லை. அப்படியே போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு கிராண்டாகவும் இருக்கும், வெஸ்டர்ன் லுக்காகவும் இருக்கும்னு நினைக்கிறவங்க அழகா வேர் பண்ணிக்கலாம். கொடுத்துருக்க பிரிண்ட் தாங்க ஹைலைட்டு, சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அழகான ஆயில் பிரிண்ட் தான். ரேட் திரும்பவும் சொல்றேன், இது 700. இதுல 50 கம்மி பண்ணிக்கோங்க, 650. நாலு சைஸ்ல ரெண்டு கலர் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு ரயான் காட்டன் மிக்ஸ் மெட்டீரியலு. இப்படி அழகா லேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். 1 2 3 4 இடுப்புக்கு கீழே ஒரு 4 லேயர்ஸ் வந்திருக்கு. அது வந்து தூக்குற மாதிரி இல்லை, இந்த ஃபால்ஸ் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. கீழே இந்த லேஸ் மட்டும் ஒன் பை ஒன்னா தைச்சிட்டு உள்ள ஃபுல்லுமே எம்ப்ராய்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குட்டி குட்டியான ஒரு மரம் மரம் மாதிரி ஒரு எம்ப்ராய்டு. அதே எம்ப்ராய்டு வந்து மேலே செஸ்ட்க்கும் வர மாதிரி. இதுவும் அதே மாதிரி தான் வாஷபிளுக்கு ப்ராப்ளம் கிடையாது. டிசைன்ஸ் ஃபுல்லுமே துணியிலே வந்திருக்கு. அழகான ஒரு டொமேட்டோ பிங்க்ல வந்து ரோசஸும் கிரீன்ல வந்து இலையும் வர மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கை ஃபினிஷுக்கும் அதே ஒரு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இதுமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் 750 மட்டும். இதுல நீங்க 50 கம்மி பண்ணிக்கலாம், 700 உங்க பொங்கல் ஆஃபர்ல.
நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு ஷால் மாடல் தான். இதோட கலரே காம்பினேஷன் செமையா இருக்குங்க. காட்டன் ரயான் கிளாத் தான் இது. துணியில கொடுத்துருக்க டிசைன்ஸ் தான். இந்த சின்ன அரும்பே வந்து 3 கலர்ல பண்ணியிருக்காங்க. ப்ரௌனு, ஒரு பாசி பச்சை, ஒரு மஸ்டர்டு, ஒரு கோபுரம் மாதிரி ஒரு 3 லேயர்ஸ் கலர்ல ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லுமே வந்திருக்கு. ஒரே டிசைன்ஸ். கீழே மட்டும் அழகான ரெட் கலர்ல ஒரு பைப்பிங் வர மாதிரி அதே ரெட்ல வந்து மேல டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பா ஷேப்ல துணி ஸ்டிச் பண்ணி அந்த வி வரதே வந்து எம்ப்ராய்டரி டிசைன்ஸ்ல அழகா பண்ணியிருக்காங்க. ரெண்டு கைக்கும் சேம் டிசைன்ஸ். சைடு நாட்டும் உண்டு, டபுள் not உண்டு இதுக்கு. கீழே கொடுத்துருக்க பார்டருமே ரொம்ப அழகா இருக்கு. அதே பார்டர் கைக்கும் வந்திருக்கு. இது வந்து இதோட ஷால். இதுவுமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. பொங்கல் கலெக்ஷன்ஸ் யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். இதான் இதோட ஷால் வியூ. இதோட ரேட் சொல்லிடுறேன். இதோட ரேட் வந்து 700. இதுவுமே டிஸ்கவுண்ட் போக வெறும் 650 மட்டும்தான். யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். நெக்ஸ்ட் நம்ம கடையோட சிக்னேச்சர் பீசஸ் மாதிரி ஆயிடுச்சு. துணிக்கும் சரி, இந்த டிசைன்ஸ்க்கும் சரி, இந்த ரேட்டுக்கும் சரி ரொம்ப ஒர்த்தபிளான ஒரு பீசஸ். ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். 4 சைஸுமே அவைலபிள் இருக்கு. கீழே ஃபுல்லுமே அழகான ஒரு பூ போட்டிருப்பாங்க. பிங்க், கிரீன், ஒரு ஜீன்ஸ் ப்ளூ, இப்படி எல்லா கலர்லையும் இருக்கும் பூ ஃபுல்லுமே. கீழே அழகான ஒரு பெரிய பார்டர் லைன் லைனா வர மாதிரி கைக்கும் எம்ப்ராய்டு, செஸ்க்கும் எம்ப்ராய்டு வந்துடும். இதுவே வந்து ரேட் வந்து வெறும் 650 மட்டும் தான். 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. 50 கம்மி பண்ணிக்கோங்க, 600 தான் டிஸ்கவுண்ட் போக. இது செம டிசைன்ஸ்ங்க. ஒவ்வொரு டிசைன்ஸுமே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் எடுத்துட்டு வந்திருக்கோம். அழகான இது வந்து ஒரு காட்டன் ஃபேப்ரிக் மட்டும், ரயான் கிடையாது, லேசான ஒரு காட்டன் ஃபேப்ரிக். அதை இங்க வந்து அழகான ஒரு ஆஃப் சூரியன் வந்த மாதிரி இடுப்பு கிட்ட மட்டும் ஒரு ஒயிட் மார்க் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நெக்லஸ் மாதிரி இங்க வந்து ஒரு த்ரெட் ஒர்க், இது வந்து நூல்ல பண்ணியிருக்காங்க. இது வந்து பிரிண்ட் ஒர்க்ல பண்ணியிருக்காங்க. அதே இது வந்து கைக்கும் வர மாதிரி ரெண்டு கைக்கும் கீழே பார்டருமே செமையா இருக்குங்க. இதோட லென்த் எவ்வளவு இருக்குன்றதையும் பாத்துருங்க. இது வந்து 47 இன்ச்சஸ் தாராளமா வரும். 47 48 இன்ச்சஸ் தாராளமா வரும். இதோட ரேட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான், 600. டிஸ்கவுண்ட் போக வெறும் 550 மட்டும். அடுத்து ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் செமையா இருக்குங்க. நல்ல ஒரு எல்லோ கலர், பிரைட்டான ஒரு எல்லோ கலர். நல்லா ஃபங்க்ஷனுக்குலாம் போடணும், கிராண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லுமே வந்து அழகான ஒரு சீக்வன்சி எம்ப்ராய்டு பாசி, நல்லா ஃபுல்லாக வந்து எல்லோ கலர்ல மட்டும் அந்த பாசி ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த பாசிக்கு அடுத்து வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டு இருக்கும். அந்த கர்வ் டிசைனே சூப்பரா பண்ணிருக்காங்க. இது கீழே வந்து ஃபிளீட்ஸ் குட்டி குட்டியா ஒரு 20-30 ஃபிளீட்ஸ் இருக்கும். அந்த ஃபிளீட்ஸ் வைக்க வைக்க தான் துணியோட அழகே அதிகமாகும். இதுவுமே ஒரு கேப் விடாம குட்டி குட்டியா ஒரு சீக்வன்சி ஒர்க்கு, கீழே பார்டரும் வந்துடும். இதுலயுமே வந்து இன்னொரு கலர்ஸ் இருக்கு. சைஸ் வந்து M, L, XL, XXL. இந்த மாடல்ல 4 சைஸுமே அவைலபிள் இருக்கு. நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் எல்லோ. இது வந்து அழகான ஒரு நவாப்ல கலர். கைக்கும் பாருங்களேன் எவ்வளவு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு. லேயர்ஸ் பை லேயர்ஸ் வந்திருக்கு. 3 பார்ட் ஆஃப்ல டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கு இல்லை மாம் டாட்டர் கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிட வேணாம். அம்மாவும் பொண்ணு சேர்ந்து வேர் பண்ணணும்னு நினைச்சு இந்த மாதிரி எடுத்து அழகா வேர் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து 800, டிஸ்கவுண்ட் போக வெறும் 750 மட்டும்.
அடுத்து வந்து அழகான ஒரு கொக்கோ கலர், செம்மையா இருந்தது இந்த கலர். எனக்கே நான் வந்து இதுல மெரூன் கலர் எடுத்துட்டேன். நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ, அது முன்னாடி வந்தா நம்மளே எடுத்துருக்கலாமேன்னு நான் என் ஃப்ரெண்டு பேசிக்கிட்டோம். அவ்வளவு அழகா இருக்கு இந்த கலர், ரொம்ப ஸ்டைலா இருக்கு. நான் பார்த்தமே தோணுது வந்து கொக்கோ கலரா இருக்குடின்னு தான் நான் சொன்னேன் அவங்க கிட்டயுமே. ஃபுல்லுமே அழகான ஒரு செங்கல் கலர் மாதிரி, ஒரு லைட் கிரே, ஒரு லைட் ஆலிவ் கிரீன், இப்படி எல்லா கலர் ரோசஸ் அங்கங்க கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லுமே அழகான ஒரு பெரிய ஃபால்ஸுங்க. அந்த பிரில்லே வந்து பார்டர் வர மாதிரி போட்டிருக்காங்க. செஸ்ட் கிட்டயுமே அந்த டார்க் ப்ரௌன் கலர் வந்து டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து ஹிப் பெல்ட்டும் உண்டு. இதுல வந்து சைஸ் வந்து M, L, XL, XXL 4 சைஸுமே available இருக்குக்கா. ரேட் வந்து 650, டிஸ்கவுண்ட் போக வெறும் 600 மட்டும். வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஒரு நைரா கட் டிசைன்ஸ் தான். போன தடவை ஒன்னு எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், தப்பி தவறி அந்த ஒண்ணுக்கு வந்து நிறைய சண்டை நடந்துருச்சு, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லி. ஸோ இந்த தடவை நைரா கட் நல்ல லாங் டைப்ல எடுத்திருக்கோம். அந்த ஓப்பனுமே அழகான இடத்துல இருந்து கொடுத்துருக்காங்க கரெக்டா. ஃபுல்லுமே வந்து எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் தான். ஸோ வந்து வாஷபிளுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம வந்து வச்சு யூஸ் பண்றப்ப தாராளமா ஒரு 6 மந்த் யூஸ் பண்ணலாம். ஒரு 20-10 வாஷ்க்கு தாராளமா வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல ஒரு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் தான். லென்த்துமே பாருங்க எவ்வளவு தூரம். கீழேயுமே வந்து ஃபால்ஸ் ஒரு ரிங் ரிங்கா வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து என்னென்ன சைஸ் இருக்குன்னா M to XXL 4 சைஸுமே இருக்கு. என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு காமிச்சிடுறேன். பிங்க்கு, இது வந்து நல்ல ஒரு ஒயின் கலர், ஒயின் கலர்ல வந்து உள்ள கொடுத்துருக்க டிசைன்ஸ் ஃபுல்லுமே ஒயிட் கலர்ல எம்ப்ராய்ட். பிங்க் பார்த்தோம், ஒயின் கலர் பார்த்தோம். இது வந்து அடுத்து ஒரு ஆனியன் பிங்க், நல்ல ஒரு ராயலான கலருங்க, செம்மையா இருக்கும், ரிச் லுக் கொடுக்கும். இதுல வந்து 4 சைஸ் இருக்கு. ரேட் வந்து 650 மட்டும். நீங்க டிஸ்கவுண்ட் பண்ணது போக 600 கொடுத்து பே பண்ணா போதும். நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு காட்டன் மட்டுமே, இது காட்டன் மெட்டீரியல் மட்டுமே. டிசைன்ஸ் வந்து துணியில கொடுத்துருக்க பிங்க் தான், டைமண்ட் டைமண்டா கொடுத்துருப்பாங்க. மேல இது வரைக்குமே வந்து மிரர் ஒர்க். அழகா சிம்பிளான நீட்டான பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே வந்து M to XXL 4 size available இருக்கு. ரேட் வந்து 650, டிஸ்கவுண்ட் பண்ணது போக 600 மட்டும். அடுத்தது ஜார்ஜெட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். இது ரொம்ப சூப்பரா இருந்த கலெக்ஷன்ஸ். 100 டேஸ்க்கு போட்டிருந்தோம். எல்லாருமே ரீஆர்டர் கேட்கும், திரும்ப பர்ச்சேஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இதுல வந்து 3 கலர்ஸுமே அவைலபிள் இருக்கு. நல்ல அழகான ஒரு கிராண்ட் ஒர்க்குங்க. 52 இன்ச்சஸ் தாராளமா இருக்கும். ஃபுல்லுமே இந்த ஷிஃபான்ஸ் தான். நல்ல ஒரு யாழி டிசைனை வந்து பாசி ஒர்க்கும் ஆரி ஒர்க்கும் ரெண்டும் சேர்ந்த மாதிரிக்க பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. கீழே கைக்கு வந்து ஜிக்ஸாக் பார்டர், கீழேயுமே ஃபால் செமையா பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டான டிசைன்ஸ் வேற தான். இதுவுமே 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ஒரு கிரீன் பார்த்தோம். அடுத்து வந்து ஒரு மைல் ப்ளூ மாதிரி தான், நல்ல dark blue. Same designs, colour மட்டும் சேஞ்சஸ் ஆகுது. சைஸ் வந்து 4 சைஸ் இருக்கு. ரேட் 800, டிஸ்கவுண்ட் போக 750 மட்டுமே. ஸோ யாரும் ஆஃபரை மிஸ் பண்ணிட வேணாம். நீங்கள் சோல்டுன்னு நான் சொல்றதுக்குள்ள சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் வாங்கிக்கோங்க. அழகாக நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் நவாப்ல கலர். 3 கலர் இருக்கு, 4 சைஸ்ல இருக்கு. ரேட் வந்து வெறும் 800, டிஸ்கவுண்ட் போக 750 மட்டும். இது வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம், வெஸ்டர்ன் ஸ்டைல் லுக்கு.
ஷிஃபான் ஸ்டைல்லேவும் ரொம்ப அழகா இருந்தது. அவங்க நாங்கள் பார்க்காம எங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ற இடத்துல பிடிச்சதுனால எடுத்துட்டு வந்திருக்கோம். இடுப்புக்கிட்ட இருந்து அழகான ஒரு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்குங்க. செஸ்ட் கிட்டமே ஒரு எலாஸ்டிக் டைப் தான். அதுக்கு அடுத்து வந்து ஒரு பாசி அழகா வந்து உள்ள ஒரு டாட் வச்சு ஸ்டாம்ப் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து வாஷ் பண்ணாலுமே வராது. அதுக்கடுத்து வந்து ஒரு ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்கா வர மாதிரி ஒரு 3 லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. கீழே குட்டி குட்டியா ஒரு ஃபிளீட்ஸுங்க. இதோட லென்த்துமே எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. 47, 47, 48 இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும். இதோட ரேட்டுமே வந்து வெறும் 600 தான். டிஸ்கவுண்ட் போக 550. சைஸ் வந்து 4 சைஸ்ல அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு காட்டன்லேயே செமையான கலர் காம்பினேஷனுங்க. நல்ல ஒரு ஒயிட் பேஸ்ல அழகான ஒரு கிரீன் கலர்ல பிளஸ் ஆரஞ்சு ரெண்டு கலர்லையும் செடியும் கிரீன் பூ மர மாதிரி. கீழே வந்து அழகான ஒரு எம்ப்ராய்ட் பார்டரு, அதே பார்டர் வந்து மேலே செஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. யூக்கும் மிரர் ஒர்க்கு, அது போக சீக்வன்சி. இதோட ஷால் வியூ பார்த்துருவோம். ஷால் சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு ஒயிட் ஷால் செமையா இருக்கு இதோட ஷால் வியூவுமே. இதோட ரேட் வந்து 650, டிஸ்கவுண்ட் போக வெறும் 600 மட்டும்தான். இதோட லுக் வந்து நல்ல ஒரு பொங்கல் பார்ட்டி ஒரு ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். 650, டிஸ்கவுண்ட் போக 600. சைஸ் வந்து 4 சைஸுமே அவைலபிள் இருக்கு. அடுத்தது ஒரு இங்கிலீஷ் கலருங்க. நல்ல ஒரு கிரேக்குள்ள ஃபுல்லுமே கோல்டன்ல ஸ்டார் ஸ்டாரா வந்த மாதிரி. கீழே பார்டர் நல்ல ஒரு பெரிய பிளாக் கலர்ல ஒரு பார்டர், அதே பார்டர் கைக்கும் வந்திருக்கு. செஸ்கிட்ட வந்து நல்ல ஒரு கிரே கலர்ல ஒரு சீக்வன்சி, உள்ள வந்து எம்ப்ராய்டரி வந்து ரெட் கலர்ல பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. கிராண்டாவும் தெரியும், அதே நேரத்துல வந்து நம்ம ரிச் லுக்காவும் இருக்குன்றப்ப இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே எப்பயுமே நம்மளுக்கு வந்து ராயலா காமிச்சிரும். அந்த கீழே என்ன கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்களோ அதே பார்டர் கலர்ல வந்து ஷால் வந்து இருக்கு. இந்த கிரேக்கு அந்த பிளாக்ன்றப்ப ரொம்ப ராயலாவும் காமிச்சிரும், கிராண்டாவும் இருக்கும். இதோட ரேட்டுமே வந்து 650, டிஸ்கவுண்ட் போக 600 மட்டுமே. பொங்கல் ஆஃபருக்காக போட்டிருக்கோம், யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். அடுத்துமே செமையா இருந்ததுங்க. பர்சனலாவே எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செமையா இருக்கு. ஷிஃபான் தான், மேல இருந்து கீழே வரைக்குமே வந்து லைனிங் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கு லைனிங் கிடையாது. மேல வந்து செமையான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஷிஃபானுக்கு மேல வந்து ஒரு லைனிங் ஃபேப்ரிக் வந்த மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லுமே துணியிலே வர டிசைன்ஸ் தாங்க. பிங்க்ல ரோசஸ், அதுக்கடுத்து வந்து ஒரு ப்ரௌன் கலர்ல ஒரு இலை வர மாதிரி. பேக் சைடுமே இருக்குது. பேக் சைடு வந்து துணியா இருக்கு. ஃப்ரண்ட் சைடு வந்து அந்த பாசி ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த பெல்ட் வர மாதிரி. அது போக அந்த இடத்துல ஃபுல்லுமே பாசி ஒர்க். இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா ஷால். செஸ்கிட்ட வரைக்கும் என்ன ஒரு மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்களோ அதே மெட்டீரியல்ல ஷாலும் கொடுத்துருக்காங்க. செமையா இருந்ததுங்க. இதுல வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் 750 தான். டிஸ்கவுண்ட் போக 700 மட்டும்தான். இது வந்து எல்லாருமே ரிப்பீட்டட் கேட்டுட்டு இருந்த ஒரு அக்கோபா டிசைன்ஸ் தாங்க. டாப் டு எட்ஜ் வரைக்கும் அக்கோபா. அக்கோபான்றது இந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டா கொடுத்துருப்பாங்க. அது மேல இருந்து கீழே வரைக்குமே இருக்கும். அதுக்கு பேர் தான் அது அக்கோபா டிசைன்ஸ். இது வந்து உள்ள கொடுத்துருக்க அந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே டிசைன்லேயே வந்திருக்கும். ஒரு வாடாமல்லி பூவா இருக்கட்டும், பிங்க் கலர் ரோசஸா இருக்கட்டும், கிரீன் கலர் இலையா இருக்கட்டும், எல்லாமே துணியிலே வர டிசைன்ஸ் தான். லைனிங்கோட இருக்கு, வித் லைனிங்கோட. கைக்கு மட்டும் ஸ்லீவுக்கு மட்டும் லைனிங் வராது. அதுவுமே நமக்கு வந்து டிரான்ஸ்பரண்டா வெளியில தெரியல. திக்கான மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து வெளியில தெரியல.
செஸ்ட் கிட்ட மட்டும் அழகான ஒரு சின்ன எம்ப்ராய்டரி டிசைன்ஸ். இதுலயுமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. அதே செஸ்ட் டிசைன்ஸ் வர மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹிப் பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் என்னன்னு பார்த்தோம்னா 750, டிஸ்கவுண்ட் போக 700 மட்டும். 4 சைஸ்ல அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஒரு ஷிஃபான் கலெக்ஷன்ஸ் தான். பொங்கல் கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப எங்களுக்கே அவ்வளோ பிடிச்சிருக்குங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேணாம், சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நியர்பையா உள்ள கஸ்டமர்ஸ் வந்து கடைக்கு கண்டிப்பா வாங்க. வந்தீங்கன்னா நீங்க ஒண்ணுக்கு ஒரு 4 கலெக்ஷன் சேர்த்து பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு, யாரும் மிஸ் பண்ணிடாம நியர்பையா உள்ளவங்க கடைக்கு கண்டிப்பா வாங்க. இது அழகான ஒரு லெமன் எல்லோன்னு சொல்லலாம். ஷிஃபான் மெட்டீரியல் தான். இது அழகான ஒரு மஸ்லின் சொல்லுவாங்க. மஸ்லின் ஆர்கான்ஸ் மெட்டீரியல்னு சொல்லிட்டு இருக்கோம். புதுசா இப்போ வந்திருக்கு. அந்த ஆர்கான்ஸ்ல வர மெட்டீரியல் தான் வெளியில கொடுத்துருக்குது. உள்ளதான் வந்து ஷிஃபான்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல அழகான அந்த லெமன் எல்லோ கிரீன் ஷேடோ, நம்ம எலுமிச்சம்பழ கலர்னு சொல்லலாம். அந்த கலர் காம்பினேஷன்ல ஒரு பிங்க் கலர்ல ரோசஸ் தள்ளி தள்ளி வர மாதிரி. பின்னாடியுமே நாட், முன்னாடி கிடையாது, பின்னாடி நாட் உண்டு. இதுல வந்து எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லைங்க. கலர் காம்பினேஷன் செம்ம அழகா இருக்கு. பிளெயினா கொடுத்துட்டு அந்த காம்பினேஷன்லேயே வந்து அழகான ஒரு பெல்ட் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட்டுன்னு பார்த்தோம்னா 800, டிஸ்கவுண்ட் போக வெறும் 750 மட்டும். அடுத்து வந்து ஒரு ஆலியா கட் டிசைன்ஸ் தான். அதுவுமே வந்து ஷிஃபான் மெட்டீரியலு செமையா இருக்குங்க. ஒயிட் பாதி வரைக்கும் ஒயிட், அதுக்கு கீழே கொடுத்துருக்க வந்து ஆர்கான்சா டிசைன்ல கொடுத்துருக்க மாதிரி துணியிலே வர ரோசஸ் பிங்க் வித் ரெட் ரெண்டு கலர் காம்பினேஷன்ல. இங்க அதே ரெண்டு கலர் காம்பினேஷன்ல கர்வ் பண்ணிருக்காங்க. மிரர் ஒர்க்லேயே அந்த ரோசஸ் அழகா பண்ணிருக்காங்க. பேக் சைடுமே இடுப்பு வரைக்கும் ஒரு ரோசஸ், பேக் சைடுமே கீழே வரைக்கும் ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் விட்டு கொடுத்துருக்காங்க. கைக்கும் வந்து ஃபுல் கை மாதிரியே வந்துடும். கீழே மட்டும் அந்த எண்டிங் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 4 சைஸ்ல அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் 850, டிஸ்கவுண்ட் போக 800 மட்டும்தான். இதோட ஷால் பார்த்துடலாம். இது வந்து ஆர்கான்சால வர டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஷாலு ரொம்ப ரிச்சா காமிச்சிருங்க. அதனால ஒரு ஃபங்க்ஷன் வேறக்கு நம்ம கிளம்பணும்னாலே நான் யோசிக்காம எடுத்து போட்டு அழகா கிளம்பிடலாம். யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். டிஸ்கவுண்ட் போக வெறும் 850 மட்டும்தான். 4 சைஸ்ல அவைலபிள். சாரி, இதோட ரேட் வந்து 850, டிஸ்கவுண்ட் போக 800 மட்டும். ஒயிட் பார்த்தோம், அதுலேயே வந்து அது அழகான ஒரு லக்ஸ் ப்ளூன்னு சொல்லுவோம். லக்ஸ் ப்ளூ கலர் தான் இது. ப்ளூல அதே pink with green colour combination. Thread கிட்ட ஃபுல்லுமே கண்ணாடி ஒர்க்கு, அதுக்கடுத்து அந்த ரோசஸ் வந்துடும் நேச்சுரலா இருக்க மாதிரி. இதுல கொடுத்துருக்க ஷால் வியூவுமே ஆர்கான்சா மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. 850, டிஸ்கவுண்ட் போக 800 மட்டும். இந்த வாரம் வந்து பொங்கல் இருக்கிறதுனால சண்டே வந்து கடை ஹாலிடே கிடையாது. பொங்கல் அன்னைக்கு கடை ஹாலிடே, மண்டே ஹாலிடே விட்டுருக்கோம். நீங்க வந்து சண்டே தாராளமா பர்ச்சேஸ் பண்ண வரவங்க கடைக்கு தாராளமா வரலாம். நம்மளுக்கு ஏற்கனவே நிறைய கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு வருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு அட்ரஸ் டீட்டெயிலாக தெரியலைன்னா காலோ மெசேஜோ பண்ணி கேட்டுட்டு கண்டிப்பா கடைக்கு வாங்க. இது அழகான ஒரு காட்டன் அண்ட் மிக்ஸ் மெட்டீரியலுங்க. ரொம்ப ஆயில் பிரிண்ட் மாதிரி இருக்கு. ஒரு வால்ல நம்ம பிரிண்ட் ஒர்க் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு பிரிண்ட் ஒர்க்குங்க. ராமர் கிரீனு பிளஸ் வந்து எல்லோ, பிங்க்கு, ஒரு கோல்டன் ஷேடோ, இந்த மாதிரி எல்லா கலர்லையும் பூவும் இலையும் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சிஸ்கிட்ட தாங்க சான்சஸே இல்லை. அதே 3 கலருங்க, கிரீனு, எல்லோ, பிங்க், மூணுலையுமே மிரர் ஒர்க்கு, அதுக்கு அடுத்து ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க், லேயர் பை லேயரா கொடுத்துருக்காங்க. கீழே வர கைக்கு ஒரு ஜிக்ஸாக் டிசைன், மேல கீழே ஃபால்ஸ்க்கும் அதே டிசைன்ஸ் வந்துருச்சு. இதுல இன்னொரு வந்து ஷால் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே ஷால்ஸ் அந்த கீழே வர பார்டருக்கு வர மாதிரியும் உள்ள வர டிசைன்ஸும் வர மாதிரி ஷால் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டுமே வந்து 650 தான். டிஸ்கவுண்ட் போக 600. திரும்பவும் சொல்றேன், இதோட ரேட் வந்து 650, டிஸ்கவுண்ட் போக வெறும் 600 மட்டும்தான். இது அதோட ஃபுல் வியூ. 4 சைஸ்ல அவைலபிள் இருக்கு. Pongal collections, mom daughter collections use பண்ண ஆசைப்படுறவங்க எல்லாமே ட்ரெடிஷ்னல் நம்ம பொங்கல் வைக்கலாம். அம்மாவும் பொண்ணும் சேர்ந்த மாதிரி ஒரே கலெக்ஷன்ஸும் வியர் பண்ணிக்கலாம். ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். நெக்ஸ்ட் ஒரு மாடல் தான். இதுவும் சூப்பரா இருக்குங்க. பிங்க்ல கிராஸ் வரதே வந்து சைடா வர மாதிரி பண்ணிருக்காங்க, ஒயிட்ல வர மாதிரி. அதுக்கடுத்து ஒரு டார்க் பிங்க், திரும்ப ஒரு ஒயிட் லேயர், அதுக்கடுத்து ஒரு டார்க் பிங்க், அப்படி கிராஸா வர மாதிரி. செஸ்ட் கிட்ட வந்து we curve dark pink, light pink, white கலர்ல மிரர் ஒர்க் பிளஸ் வந்து த்ரெட் ஒர்க் ரெண்டும் வர மாதிரி. மற்றபடி துணியில வர டிசைன்ஸ் எல்லாமே செல்ஃப் டிசைன்ஸ் தான். இதோட ஷால் வியூவும் இந்த இருக்கு. பிங்க்ல பியூர் காட்டனுங்க, மிக்சிங் இல்லாம பிளைன் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏற்கனவே நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே கேட்டுட்டு இருந்தது மஸ்லின் ஃபேப்ரிக் தான் இது. இது ஏன் நான் அந்த மெட்டீரியல் சொல்றேன்னா, இது கொடுத்துருக்க டிசைன்ஸ் எல்லாமே நேச்சுரலா இருக்கும், துணியிலே வர டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஆர்கான்சா மாதிரியே இருக்கும். ஆர்கான்சா வந்து நம்ம ஷிஃபான்ல கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் அந்த சொரசொரப்பு தன்மையோட இருக்கும். இது வந்து கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், சாட்டின் கிளாத்தோட வர மாதிரி இருக்கும். ஸோ அதான் அந்த ஃபேப்ரிக்கு இந்த நேமு. இதுக்குள்ள இருக்க எல்லா கலர்ஸுமே இருக்கும் பாருங்களேன். ஒரு டார்க் ப்ரௌனு, ஒரு கிரீனு, மெரூனு, நவாப்ல கலர். இதோட பேஸ் வந்து ஆனால் ஒயின் கலர், நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் நவாப்ல கலர். நல்ல ஒரு ஷைனிங் கூட இருக்குங்க, சாட்டின் மெட்டீரியல் மாதிரியே இருக்கும், சூப்பரா இருக்கும். இதுக்கு எக்ஸ்பிளேஷனே நமக்கு தேவை கிடையாது. செஸ்ட் கிட்ட ஃபுல்லுமே நல்ல ஒரு பா ஷேப்ல எம்ப்ராய்டருக்குமே வித்தியாசமா பண்ணியிருப்பாங்க. எல்லோலே வந்து உள்ள ஒரு எல்லோ, அதுக்கப்புறம் ஒயிட், திரும்ப ஒரு டார்க் எல்லோ, அந்த மாதிரி ஒரு 3 லேயர்ஸா 1 by 1 பண்ணியிருக்காங்க. நம்ம இங்க இருந்து பாக்குறப்பே ஓ இது அழகா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு பிரைட்டான ஒரு காம்பினேஷன் தான். இதுக்கு பேக் சைடு வந்து ஒரு அழகான நாட்டும் உண்டு. இதுல என்னென்ன சைஸ் இருக்குன்னா 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. M to XXL. Rate வந்து 700, டிஸ்கவுண்ட் போக வெறும் 650 மட்டும். இதுல இன்னொரு கலர் காம்பினேஷனுமே இருக்கு. அது நவாப்ல கலர், இது வந்து கிரே கலர், ராயலான கலருங்க. ராயல்லே கிராண்டா காமிச்சிடும். பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு அழகா வியர் பண்ணிட்டு போய்க்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கட்டும், எம்எல் சைஸ் அழகா வியர் பண்ணிக்கலாம். சைஸ் கண்டிப்பா பத்தும். இது வந்து பின்னாடி வர நாட் தான். செஸ்ட் கீரை வந்து சேம் காம்பினேஷன். திரும்பவும் சொல்றேன், 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து 700. உங்க ஆஃபருக்காக 50 கம்மி பண்ணி 650. அடுத்து வந்து ஒரு செமையா இருக்கு மெட்டீரியல், தொடரப்பே அவ்வளோ சாஃப்டா இருக்கு. ரயான் காட்டன் மிக்ஸ்ல ரயான் அதிகமா தெரியுது. கீழே பார்டர் பல ஒரு பிரில்லே வச்சிருக்காங்கங்க. நல்ல ஒரு கிரீம் கலர்ல உள்ள கொடுத்துருக்கிறது வந்து ஒரு dark navy blue with grey. இது வந்து டார்க் நேவி ப்ளூ, இது வந்து கிரே. லைட் டார்க் காம்பினேஷன்ல ரோசஸ் வந்துருச்சு. ஆலிவ் கிரீன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இலை வர மாதிரி, அது அப்படியே தள்ளி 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 கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அதே தான் துணியில வர டிசைன்ஸ் தான். செஸ்ட் கிட்ட வந்து அழகா ஒரு பா ஷேப்ல கொடுத்துட்டு பாப்பின் லைன் வந்திருக்கு. இங்க வந்து எம்ப்ராய்ட் கோல்டன் கலர்லயும் கிரே கலர்லயும் ஒரு எம்ப்ராய்ட் டிசைன்ஸ். இதுல வந்து என்னென்ன சைஸ் இருக்குன்னா 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து 650, டிஸ்கவுண்ட் பண்ணது போக 600. இதோட கலர்ஸ் பார்த்துடலாம். இது வந்து கிரேல ரோசஸ் வந்திருக்கு. இதுக்கு வந்து ஹிப் பெல்ட்டும் வந்துடும். அந்த கலர் காம்பினேஷன் அந்த ஒரு பெல்ட்டு. அடுத்து வந்து ஒரு மெரூன், மெரூன் இல்லை நவாப்ல கலர்னு சொல்லலாம். இதுக்குள்ள கொடுத்துருக்க அந்த ரோசஸ் மட்டும் கலர் மாறி இருக்கா? ஒரு கிரீன் வித் வந்து ஒரு சாண்டல், ரெண்டு கலர் காம்பினேஷன்ல வரும். இதோட பெல்ட் இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு கலருமே இருக்கு. இதுல மூணு கலர் இருக்குங்க. சைஸ் நாலு சைஸ் அவைலபிள் இருக்கு. மயில் ப்ளூ கலர் இது. மயில் ப்ளூ கலர் உள்ள கொடுத்துருக்கிறது வந்து கிரீன் சாண்டல் ரெண்டு கலர் காம்பினேஷன், ரோசஸும் இலையும் வர மாதிரி. ரேட் வந்து திரும்பவும் சொல்லிடுறேன், 650, டிஸ்கவுண்ட் பண்ணது போக 600. இதான் இதோட ஹிப் பெல்ட். அடுத்து வந்து ஒரு ரயான் காட்டன் ஃபேப்ரிக் தான். இதுவுமே துணியிலே வர டிசைன்ஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மாங்காய் யாழி வர மாதிரி டாப் டு பாட்டம் வரைக்கும் கீழே கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ஒரு சின்ன பார்டர் தெரியுன்றதுக்காக ஒரு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. இங்கே ஃபுல்லுமே வந்து மிரர் ஒர்க் தான். ரெட், கிரீன், ப்ளூ எல்லாருமே ஒன் பை ஒன் வர மாதிரி, எம்ப்ராய்டு ப்ளஸ் வந்து சீக்வன்சி அதிகமாக வர மாதிரி. இதுலயுமே நாலு சைஸ் அவைலபிள் இருக்கு. கலர்ஸ் காமிக்கிறேன். இது வந்து பிங்க்கு, அதுக்கடுத்து வந்து ஒரு ரேடியம் கிரீன் இல்லை ராமர் கிரீன். இந்த ரெண்டு கலர் காம்பினேஷனுமே அதிகமாக தர்ற மாதிரி ரெண்டு கலர் இருக்கு, நாலு சைஸ் இருக்கு. ரேட் வந்து இது 500ங்க. டிஸ்கவுண்ட் போக வெறும் 450 மட்டுமே. அதே யாழி டிசைன்ஸ் தான். கிரீன் வித் பிங்க், ராமர் கிரீன்ல வந்திருக்கு. செஸ்ட் கிட்ட வந்து அதே மிரர் ஒர்க். அடுத்து வந்து ஒரு ஆலியா கட். வெறும் காட்டன்ல வந்து ஆலியா கட் இது வரைக்கும் வந்ததே இல்லை. இதோட யோசிச்சு பார்த்து தான் எடுத்திருக்கோம். நல்ல ஒரு லேசான ஒரு காட்டன் மெட்டீரியல், வெயிட் கிடையாது, இது காட்டன் தான். நம்ம தண்ணியில போடாம இதோட டிரான்ஸ்பரண்ட் லுக் வந்து மாறிடும், துணி வந்து திக்காயிடும். இதுக்கு வந்து லைனிங் கூடயும் கொடுத்துருக்காங்க. ஆலியா வந்து கர்வ் தெரியுன்றதுக்காக ஃபுல்லுமே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. கைக்கும் சேம் வந்துடும். கை ஃபுல்லுமே கொடுத்துருக்க டிசைன்ஸ் வந்து எம்ப்ராய்ட் செங்கல் கலர்ல ஒரு அழகா லோட்டஸ் வர மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லுமே வந்து எம்ப்ராய்ட் தான். ரெண்டு கைக்கும் வந்துடும். செஸ்க்கு ஃபுல்லுமே அந்த எம்ப்ராய்ட் டிசைன்ஸ் கொடுத்துருவாங்க. இதோட லென்த்துமே 49 இன்ச்சஸ் தாராளமா இருக்கும். இதோட ரேட் வந்து வெறும் 550, டிஸ்கவுண்ட் போக 500 மட்டும்தான். நாலு சைஸ் அவைலபிள் இருக்கு. அடுத்து ஒரு ஆலிவ் கிரீன் கலர் தான் இது. ஆலிவ் கிரீன் இல்லை இலை கிரீன் சொல்லலாம். ரெண்டு கிரீன்லயுமே வந்திருக்கு. உள்ள கொடுத்துருக்கிறது வந்து ஒரு சாண்டல், இன்னொரு லைட் கிரீன் கலர் காம்பினேஷன்ல. இங்க ஃபுல்லுமே செஸ்ட் இதுல அழகான விஷயமே அது ஒண்ணுதான். எம்ப்ராய்டு வந்து சூப்பரா பண்ணிருப்பாங்க, ஹெவியா இருக்கும். நம்ம வந்து ரேஞ்ச் கூட உள்ள ட்ரெஸ்ஸஸ்ல கூட இவ்வளவு எம்ப்ராய்டு வந்தது இல்லை. இது நல்லா ஹெவி ஒரு எம்ப்ராய்டு ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுலயுமே வந்து நாலு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து டிஸ்கவுண்ட் போக 500, 550, டிஸ்கவுண்ட் பண்ணது போக 500. அடுத்து வந்து ஒரு மஸ்லின் ஃபேப்ரிக் தான். இது ஒரு மல்டி கலர் காம்பினேஷனுங்க. கீழே maroon, yellow, Ramar green, dark green எல்லா கலர்லையும் வந்திருக்கும். கீழே ஃபால்ஸ் வந்து ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டா லைன் வந்த மாதிரி. செஸ்ட் கீழே வந்து அதே கலர் காம்பினேஷன் வந்து எம்ப்ராய்டர் பண்ணிருப்பாங்க. இதுவுமே வந்து நாலு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து 550, டிஸ்கவுண்ட் பண்ணது போக 500. அடுத்து வந்து ஒரு மிரர் ஒர்க் தான். நல்ல ஒரு லாங் அம்பர்லா தான் இது. இடுப்பு கிட்ட இருந்து மஸ்டர்ட் எல்லோ. இங்க இப்ப கொடுத்துருக்க மிரர் ஒர்க் மட்டுமே வந்து ரெட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்பவே அழகா தெரியும். ரெட்டு, மெரூனு, ஒரு ராமர் கிரீன் மூணு கலருமே அடுத்தடுத்து கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ஃபால்ஸ் ஒரு டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதுல இன்னொரு கலர்ஸுமே இருக்கு.
அது வந்து மஸ்டர்ட் எல்லோ பேஸு, இது வந்து ஒரு நேவி ப்ளூ. நேவி ப்ளூக்குள்ள அந்த மஸ்டர்ட் எல்லோவும் நவாப்பழ கலரும் வந்திருக்கும். கீழே அதே மாதிரி சேம் ஃபால்ஸ், இங்கே வந்து அதே மாதிரி ரெட் கலர் மாதிரி இருக்கும். இதோட ரேட் வந்து 650, டிஸ்கவுண்ட் பண்ணது போக 600. சைஸ் வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. நம்ம இந்த வீடியோவில் பார்த்த எல்லாமே வந்து வெறும் பொங்கல் கலெக்ஷன்ஸ் தான். ஸ்டாக் இருக்க வரைக்குமே நாங்கள் என்ன ரேட் சொல்லி ஆஃபர் கொடுத்துருக்கோமோ அதே ஆஃபரில் வந்துடும். ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. Thank you.